அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஒரே தஹஜ்ஜத்தில் பல வருட துஆக்களையும் நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய அளவிற்கு தஹஜ்ஜத் தொழுகையை சிறப்பு மிகுந்த ஒரு சூறாவை ஓதி தொழக்கூடிய முறையை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இதுதான் ஆலிம்களுடைய வழமையான முறை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த முறையில் தொழுதோம் அப்படின்னா நமது துஆக்களை அல்லாஹ் தாலா ஒரே தஹஜ்ஜத்தில் நமக்கு கபூலாக்கி தருவானா. ஏன்னா தஹஜ்ஜத் தொழுகைக்கே ஏராளமான சிறப்பு இருக்குது. இன்னும் தஹஜ்ஜத் தொழுது நம்மள பலருமே பெரிய பெரிய தேவைகளை எல்லாமே அல்லாஹ்விடமிருந்து நம்ம பெற்றுக்கொண்டிருக்கிறோம். இன்னும் இது வரைக்கும் தொழலை அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானை பயன்படுத்தி தஹஜ்ஜத் நமக்கு இலகுவாக கிடைக்கக்கூடிய நேரம் நமக்கு கிடைக்குது. இதை பயன்படுத்தி நீங்கள் தஹஜ்ஜத்தை தொழுது பாருங்கள். ஆயுசு முழுக்க நீங்கள் தஹஜ்ஜத் தொழுகையை விட மாட்டீங்க. அந்த அளவு வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு தொழுகை நம்மளோட வாழ்க்கை முறையவே நமக்கு மாற்றி கொடுத்துரும். நம்ம கோபமானவங்களா இன்னும் பாவங்கள் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அத்தனை குறைகளையும் இது நிறைவாக மாற்றித்தரும். நம்மளோட வாழ்க்கையை அப்படியே நமக்கு ஒட்டுமொத்தமாக மாற்றித்தரும். நம்மளோட உள்ளத்தில் எப்போதும் நிம்மதி, எப்போதும் மகிழ்ச்சி, அல்லாஹ்வை பற்றிய சிந்தனை, இது எல்லாமே இந்த தஹஜ்ஜத்தில் நமக்கு கிடைக்கும். தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை பற்றிய சிறப்புகளை நம்ம தனியாகவே ஒரு வீடியோ போடணும். அந்த அளவிற்கு சிறப்புகள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த ரமலான் முடியறதுக்குள்ளே அதனுடைய சிறப்பையும் நம்ம ஒரு நாளைக்கு பார்க்கலாம். இன்றைக்கு ஒரே இரவில் நமது துஆவை கபூலாக்கி தரக்கூடிய அளவிற்கு இந்த தஹஜ்ஜத்தை நம்ம எப்படி தொழுகலாம் அப்படிங்கிறத மட்டும் நம்ம இன்றைக்கு பார்க்கலாம். இப்போ முதல்ல தஹஜ்ஜத்தினுடைய நியத்து என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இது சுன்னத்தா நஃபிலா அப்படின்னு நிறைய சந்தேகங்கள் நிறைய ஆலிம்களிடையே போயிட்டுருக்கு. ஆனால் நிறைய ஹதீதுகளில் இது சுன்னத்தான தொழுகை அப்படின்னு தான் சொல்லப்படுது. இன்னும் சில பேர் இது நஃபிலான தொழுகை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ரசூல்லா வளமையாக செஞ்சது இந்த தஹஜ்ஜத் தொழுகை. அதனால் நம்ம சுன்னத்தான தஹஜ்ஜத் 2 ரக்காத் அப்படின்னே நம்ம நியத்து வச்சுக்கலாம். இன்னும் இந்த தொழுகைக்கு என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னா, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நமது இறைவன் ஒவ்வொரு இரவும் கீழ்வானத்திற்கு இறங்கி இரவில் மூன்றில் ஒரு பகுதி இருக்கும்போது என்னிடம் யாரேனும் பிரார்த்தித்தால் அதை நான் அங்கீகரிக்கின்றேன், யாரேனும் என்னிடம் கேட்டால் நான் அவருக்கு கொடுக்கின்றேன், யாரேனும் என்னிடம் பாவ மன்னிப்பு கோரினால் அவரை நான் மன்னிக்கின்றேன் என்று கூறுவான். அதாவது இந்த நேரத்தில் நம்ம எதை கேட்டாலும் அல்லாஹ் தர்றேன்னு வாக்குறுதி கொடுத்திருக்கிறான். எனவே கட்டாயம் இன்ஷா அல்லாஹ் இந்த தொழுகையை நம்ம தொழுதோம் அப்படின்னா வெற்றி நிச்சயம் நம்ம நினைக்கிற காரியத்தில். இந்த தஹஜ்ஜத் தொழுகையை நம்ம இரண்டு இரண்டு ரக்காத்துக்களாக நம்ம எவ்வளோ வேணாலும் நம்ம தொழுகலாம். ஆனால் 8 ரக்காத்துக்கள் தொழுவது சிறப்பு. எனவே இந்த 8 ரக்காத்தை நம்ம எப்படி தொழுகணும் அப்படின்னு நான் உங்களுக்கு ஒரு முறையை நான் சொல்லித்தர்றேன். இது உங்களுக்கு தஹஜ்ஜத் தொழுகை இலகுவாக்கியும் தரும், இன்னும் இதற்கு ஏராளமான சிறப்பும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போது நம்ம 2 ரக்காத் தஹஜ்ஜத் தொழுகை அப்படின்னு தக்பீர் கட்டி நம்ம சூரா ஃபாத்திஹா ஓதிட்டு அதற்கு பிறகு முதல் ரக்காத்துல இருந்து நான் உங்களுக்கு இறுதி வரைக்கும் எப்படி தொழுகணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல் ரக்காத்தில் சூரா ஃபாத்திஹாவுக்கு பிறகு நீங்கள் சூரா இஹ்லாஸை நீங்கள் 8 முறை ஓதணும். அதற்கு பிறகு இரண்டாவது ரக்காத்து இருக்கு இல்லையா, அதில் 7 முறை. அதற்கு பிறகு 2 ரக்காத்து தொழுகையை முடிச்சுட்டு சலாம் கொடுத்த பிறகு தான் திரும்ப நீங்கள் 2 ரக்காத்தை தக்பீர் கட்டணும். ஏன்னா ரெண்டு ரெண்டு ரக்காத்தாக தான் நம்ம தொழுகணும். அதற்கு பிறகு நீங்கள் தக்பீர் கட்டி அதிலிருந்து நீங்கள் குறைச்சிக்கிட்டே வரணும். அதாவது 8 ரக்காத்து தொழுகணும். முதல் ரக்காத்தில் 8 முறை, அதற்கு பிறகு 7, அதற்கு பிறகு 6, 5, 4, 3, 2, கடைசியாக நீங்கள் தொழுகும்போது சூரா இஹ்லாஸை ஒரு முறை ஓதணும். இப்படித்தான் ஆலிம்களுடைய வழக்கமாக இருக்குது. இந்த முறையில் தொழுதா ஒரே தஹஜத்தில் அல்லாஹ் பதில் தர்றான் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானை பயன்படுத்தி ஒரு தஹஜத்திலையாவது நீங்கள் இந்த முறையில் சூரா இஹ்லாஸை ஓதி நீங்கள் தொழுது பாருங்கள். இது உங்களுக்கு தொழுவதற்கும் ஈஸியாக இருக்கும். நம்ம எத்தனாவது ரக்காத்து தொழுதுட்ருக்கோம் அப்படிங்கிறத உங்களுக்கு ஞாபகப்படுத்தக்கூடிய வகையில் அமையும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த முறையில் தொழுது நீங்கள் கேளுங்க. ஒரே தஹஜத்தில் அல்லாஹ் பதில் தருவான். ஏன்னா அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்குறான், இந்த நேரத்தில் கேட்டால் தருவேன் அப்படின்னு. அதனால் உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேணாம். அதுவும் நம்ம சூரா இஹ்லாஸை நம்ம இத்தனை முறை ஓதி தொழுகிறதுக்கு கண்டிப்பாக அல்லாஹ் ஏராளமான நன்மையும் கொடுப்பான். இன்னும் அதற்கான சிறப்புகளும் நமக்கு கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் பலம் பொருந்திய இந்த தஹஜ்ஜத் தொழுகையை இந்த பலம் வாய்ந்த சூறாவை கொண்டு நீங்கள் தொழுங்க. அல்ஹம்துலில்லாஹ் பல வருட தேவைகள் கூட உங்களுக்கு கபூலாக தொடங்கிரும் இன்ஷா அல்லாஹ். இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். நீங்கள் மற்றவங்க கிட்ட சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு இது பலனுள்ளதாக அமையும். ஏன்னா இதை இந்த முறையில் தொழுது நிறைய பேருக்கு பலன் கிடைச்சிருக்கு. எனவே நீங்களும் இதை பயன்படுத்திக்கோங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த ரமலான் மாதத்தில் இந்த சிறப்பு மிகுந்த தஹஜ்ஜத் தொழுகையை இந்த முறையில் தொழுது அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அதிகம் அதிகம் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.